ஏம்மா இவ்வளோ வைக்கோல் வீணாக்குறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கழுவி ஊற்றுறீங்க, நல்லா தெரியுது. நானும் வந்து எங்கள் ஆயா கிட்ட சொன்னேன், அவங்க வந்து கேட்கவே மாட்றாங்க. நம்ம வந்து போடாதேன்னு நான் சொல்லி சண்டை கூட போட்டேன். அப்போ கூட அவங்க வந்து கேட்க மாட்றாங்க. அவங்க என்னென்னா மாட்டுக்கிட்ட வந்து வைக்கோல் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து காலியாக இருந்துச்சுன்னா அது வந்து பட்னியாக இருந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து நிறைய போட்டு அது வந்து எனக்கு வேறு வேலை, அதை வந்து அள்ளிட்டு போயிட்டு குப்பையில் கொட்டுறதுக்கும் வந்து பெரிய வேலையாக இருக்குது. நான் நிறைய டைம் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்றாங்க. வைக்கோல் வந்து போட்டுறாங்க எப்போ பார்த்தாலுமே வந்து மாட்டுக்கிட்ட நிறைய. அப்புறம் கவு மேட் வந்து வாங்க சொல்லி சொல்லியிருந்தீங்க. கவு மேட் வந்து செட் ஆகுமா அப்படின்ட்டு எனக்கு சரியாக தெரியல. டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி ஒருத்தர் கூட ஷேர் பண்ணியிருந்தார் என் கூட, கவு மேட்டோட ப்ரைஸ் எல்லாமே. பார்க்கலாம், நான் வந்து பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, ஒரே ஒரு மாடு தானே இருக்குது, இதுக்கு எதுக்குடா கவு மேட்டு, இதை நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே போயிடலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் தீவனம் வந்து வீணாக்குறது நான் கிடையாது, எங்கள் ஆயா தான். அவங்கக்கிட்ட நான் பல முறை சொல்லிட்டேன். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ வைக்கோல் வந்து வீணாக போயிடுச்சு. அவங்க எப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரோல் போட்டுருவாங்க, அந்தளவுக்கு வந்து காலி பண்ணிருவாங்க. அதில் பாதி கூட மாடு சாப்பிடாது, ஆனால் பாதி வந்து மிதித்து போட்டுரும். அது எனக்கும் வேலை இருக்கும், வைக்கோலும் வீணாகும். அப்புறம் வந்து இன்னொரு டிப்ஸ் சொன்னீங்க, அந்த வைக்கோல் வந்து ஷெட்டுக்குள்ளேயே கொளுத்தி விட்டுட்டிங்கன்னா கொசுலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நேற்று நைட் வந்து மாட்டு ஷெட்டுக்கு வந்து சாம்பிராணி புகை எல்லாமே வந்து காட்டினேன். இதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன்.
மாடு கழட்டி விட்டோடனே பார்த்திங்கன்னா மழை, ஆனால் வெயிலும் இருக்குது. அதே டைமில் பார்த்திங்கன்னா மழையும் வந்து ஒரு பக்கம் வருது. துணியை வந்து எடுக்கலாமா இல்லை வந்து விட்டுறலாமான்ற மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு தான் எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.